அவனுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கிறார். இன்னும் அவர்களை பாவத்தை விட்டும் பரிசுத்தமாக்குகிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களோ நிச்சயமாக இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். இது அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய முன்னறிவிப்பு என்று எடுத்துக்காட்டிய வசனம். இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றித்தான் குறிக்கிறது என்பதை இந்த வசனத்திற்கு முன்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வசனங்களும் இந்த வசனத்தை தொடர்ந்து பின்னர் வரக்கூடிய சில வசனங்களும் கூட இதற்கு தெளிவான சான்றுகளாக அமைந்திருக்கின்றன. முதலாவதாக இந்த வசனத்தையே நாம் பார்ப்போம். இதுல இறைவன் சொல்கிறான், இந்த மூமின்களுக்கு அல் மூமினின் வந்திருக்கிறது. இந்த வசனம் எந்த மக்களுக்கு இறங்குகிறதோ அந்த விசுவாசிகளைத்தான் அங்கே குறிப்பிடப்படுகிறது. அரபு மொழி அகராதிப்படி அல் என்ற வார்த்தை வறுமையானால் இந்த என்ற பொருள் வரும். அல் மூமினீன் என்றால் இந்த மூமின்களுக்கு இறைவன் அருள் புரிந்து விட்டான் என்று சொல்கிறான். இப்படி சொல்லக்கூடிய இந்த மூமின்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை சந்தித்தார்களோ அந்த மக்கள். அவர்கள் இஸ்ரவேலர்கள் அல்ல. அவர்களுக்கு அவர்களில் இருந்தே ஒரு ரசூலை அனுப்பி வைக்கிறான். மேலும் அவர், அந்த ரசூல், அந்த மக்களுக்கு அவனுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கிறார் என்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவனுடைய வசனங்களை மக்களுக்கு ஓதி காண்பித்திருக்கிறார்கள். இயேசு அவர்களோ இறைவனுடைய வசனங்களை மக்களுக்கு ஓதி காட்டி இருந்தால் இயேசு ஓதி காட்டிய அந்த வசனம் இன்றைக்கு இருக்க வேண்டும். இல்லை. புதிய ஏற்பாடு என்று சொல்லப்படக்கூடியது இயேசு ஓதி காட்டிய வசனம் இல்லை. இயேசுவை பற்றி அவருடைய சீடர்களும் கூட இல்லை, வேறு சிலர் பின்னால் வந்தவர்கள் அங்கே போனார் இங்கே வந்தார் என்று அவரை பற்றி எழுதிய விஷயங்கள், அல்லது தன்னை பற்றிய எழுதக்கூடியவர்கள் தன்னை பற்றி எழுதி கொண்ட விஷயங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டால் நான் அங்கே போனேன், நான் இங்கே வந்தேன், எனக்கு அது வந்தது இது வந்தது என்று தன்னை பற்றி சொல்லக்கூடிய அறிமுகங்கள் இருக்குமே தவிர இறைவனுடைய வசனங்களை ஓதி காட்டியதாக இயேசுடைய வரலாற்றிலே இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வரலாற்றிலே இல்லை. ஆக இறைவனுடைய வசனங்களை ஓதி காட்டுகிறார், ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்ற தன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் பொருந்துகிறது. மேலும் அவர்கள் இதற்கு முன்னால் பகிரங்க வழிகேட்டில் இருந்தார்கள் என்று அந்த வசனம் முடிகிறது. இந்த ரசூல் வருவதற்கு முன்னால் அவர்கள் பகிரங்க வழிகேட்டில் இருந்தார்கள், சாதாரண வழிகேடு இல்லை, பயங்கரமான வழிகேட்டில் இருந்தார்கள் என்று முடிகிறது.
இயேசுவை இது குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு வந்த காலத்திலே அந்த மக்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இல்லை. இயேசுவுக்கு முன்னால் பாதையை சரி பண்ணுவதற்காக யோவான் ஸ்நானன் இருந்து அவர் அந்த மக்களுக்கு சரியான மார்க்கத்தை போதித்திருக்கிறார். அந்த மக்களிடத்திலே ஏற்கனவே மோசேவுக்கு அருளப்பட்ட, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத் என்ற வேதம் அவர்களுடைய கையிலே இருந்திருக்கிறது. அவர்களிடத்திலே கிதாபு என்ற வேதம் இருந்தது. அதற்கு விளக்கம் தரக்கூடிய யோவான் ஸ்நானன் அந்த காலத்திலே இருந்திருக்கிறார். இயேசு வரக்கூடிய காலத்தில் அந்த மக்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கவில்லை. எப்போது இருந்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய அந்த காலத்தில் தான் அந்த மக்களிடத்திலே வேதமும் இருக்கவில்லை, ஞானமும் இருக்கவில்லை. ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் என்று உலக வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் எழுதக்கூடிய பகிரங்கமான மகா மோசமான வழிகேட்டில் அந்த மக்கள் இருந்திருக்கிறார்கள். இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு இந்த வசனத்தோடு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆக இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் குறிக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அது எந்த வகையிலும் சரியில்லை. மேலும் அந்த வசனத்தை தொடர்ந்து இறைவன் சொல்கிறான். அதாவது 164 அவர்கள் காட்டினார்கள். 166 அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அஸாபக்கும் யௌமல் தக்கல் ஜம்ஆனி ஃபபிஇத்னில்லாஹ் வலியஅலமல் முஃமினீன். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு இரண்டு அணியினர்கள் மோதிக்கொண்டார்களே, ஒரு போர்க்களத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இரண்டு அணியினர்கள் மோதிக்கொண்டார்களே, அந்த நேரத்திலே உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் ஏற்பட்டது என்று பத்ர் உஹது களத்திலே ரெண்டு சாராரும் மோதிக்கொண்டு முஸ்லிம்கள் படுதோல்வி அடைந்த ஆரம்பத்திலே தோல்வி அடைந்திருந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஆக இது அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களை பார்த்து சொல்லப்படுகின்ற வசனம் தானே தவிர எந்த ஒரு வசனத்தையும் அதன் முன்பின் தொடர்பை வைத்து பார்க்க வேண்டும். இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோடு எந்த வகையிலையும் தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வசனத்தை அவர்கள் படித்து காட்டினார்கள். 61வது அத்தியாயம் 9வது வசனம். அது என்ன இருக்கிறது? ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன்தான் தன்னுடைய ரசூலை, தூதரை நேர்வழியை கொண்டு அனுப்பி வைத்தான். அது மாத்திரமில்லை, சத்திய மார்க்கத்தை கொண்டு அனுப்பி வைத்திருக்கிறான். எதற்காக? எல்லா மார்க்கங்களை விடவும் இது மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இறக்கி அனுப்பி வைத்திருக்கிறான் என்ற இந்த வசனம் ஈசாவை பற்றித்தான் சொல்கிறது என்று மரியாதைக்குரிய ஜெபமணி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அந்த 61:9 அவர்கள் படித்தார்கள். 61:6 நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் பார்த்தால் இது யாரை குறிக்கிறது என்று தெளிவாகவே தெரிந்துவிடும். என்ன சொல்லப்படுகிறது? 61:6 நல்லா இருக்கு, இதுல இருந்து படிச்சிருவோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதுல பாருங்க, 6ல இருந்து வருது. நான் Tamil லே படிச்சிடுறேன். இது 61:6. மேலும் மரியமின் குமாரர் ஈசா, மரியமுடைய குமாரர் ஈசா, இஸ்ராயீல் மக்களே, நான் தௌராத்திலிருந்து எனக்கு முன்னர் உள்ளதை மெய்ப்பிப்பவனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் Ahmed என்னும் பெயருடைய தூதரை பற்றி நன்மாராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில் அல்லாஹுவின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன் என்று கூறிய வேளையை நபியே நீர் நினைவு கூறுவீராக. எப்படி வருது? ஈசா சொல்றாங்க, பனி இஸ்ராயல்கிட்ட சொன்னதை இறைவன் சொல்லி காட்டுறான். பனி இஸ்ராயல்களே, எனக்கு முன்னால் தௌராத் வந்துவிட்டது, அதை நான் உண்மைப்படுத்துகிறேன். எனக்கு பின்னாடி ஒரு ஆள் வரப்போறாரு, அவருடைய பெயர் Ahmed. அகமதுன்றே இருந்தது, பர்னபாசுடைய சுவிசேஷத்துல எல்லாம் இருந்தது, ஆனாலும் அது மறைக்கப்பட்டு விட்டது. தீர்க்கதரிசிகள் என்ற தலைப்பில் பேசும்பொழுது நான் அதனை தெளிவுபடுத்துவேன். இந்த தலைப்புக்கு அப்பாற்பட்டது. எனக்கு பின்னர் வரவிருக்கின்ற சரியா 60 சரி. அப்ப இதை நல்லா கவனிங்க. ஈசா சொல்றாரு, எனக்கு முன்னால தௌராத் வந்துருச்சு, அதை நான் உண்மைப்படுத்துகிறேன். எனக்கு பின்னாடி ஒருத்தர் வரப்போறார், அவருடைய பெயர் Ahmed. அந்த அகமதை பற்றி உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன் என்று ஈசா சொன்னதை நபியை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள், உங்களை பற்றி சொன்னதை. இன்னும் இல்ல, அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்த போது அவர்கள் இது தெளிவான சூனியமாகும் என்று கூறினார்கள். எவன் Islam த்தின்பால் அழைக்கப்பட்ட நிலையில், அதனுடைய தொடர் 61:6, அவங்க வச்சு 9 தானே. சரி, இந்த தொடர்ல வருது, யார் எவன் Islam த்தின்பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். அவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களை கொண்டு ஊதி அணைத்து விட நாடுகின்றனர். ஆனால் காபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூரணமாக்கி வைப்பான். இணை வைத்து வைக்கும் முஷ்ரிக்குகள் வெறுத்த போதும் மற்ற எல்லா மார்க்கங்களையும் மிகைக்கும் பொருட்டு அவனே தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பினான். இதை மட்டும் அவர் வாசிச்சார். அப்ப எந்த தூதர் அனுப்பியிருக்கிறான்? இந்த மக்களுக்கு சொல்லப்படுது, ஈசாவே நன்மாராயம் சொன்னாரே, வரப்போகிறார் என்று முன்னறிவித்தாரே, அந்த ரசூலை அனுப்பினான் என்றுதான் அதற்கு பொருளே தவிர ஈசாவை அனுப்பினான் என்பதற்கு இந்த வசனத்தினுடைய முன்பின் தொடர்புகளை வைத்து பார்க்கும் பொழுது பொருள் கொள்ள முடியாது. இது ஈசாவோடு எந்த வகையிலும் சம்பந்தப்படாத விஷயம். இன்னும் சொல்ல போனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இனி வரக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி செய்த முன்னறிவிப்பு தொடர்பான வசனமே தவிர இதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு வசனம், ஹுவல்லதி பாஸபில் உம்மீன ரசூலன், 62:2 திருக்குர்ஆன்ல 62:2 வசனத்தை படித்தார்கள். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன்தான் இந்த உம்மிகளிடம், எழுத படிக்க தெரியாதவர்களிடம் ஒரு ரசூலை அனுப்பினான், அவர்களிலிருந்தே அனுப்பினான். அவர் அந்த மக்களுக்கு தன்னுடைய அவனுடைய வசனங்களை ஓதி காட்டுவார், அவர்களை தூய்மைப்படுத்துவார், ஞானத்தையும் வேதத்தையும் கற்றுக் கொடுப்பார், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தாலும் சரி என்று சொல்கிறான். இதுல என்ன சொல்கிறான்? உம்மியின்களிடத்திலே, அதாவது உம்மி என்றால் என்ன? எழுதவும் படிக்கவும் தெரியாத மக்களிடத்திலே வந்த ஒரு தூதரை சொல்கிறான்.